टाइगर का हुक्म।
அம்மா வா மாமா, தண்ணி குடி மாமா.
இந்த க- மரத்தை வெட்டியா கமலேஷ்.
என்ன மாமா, கவர்மெண்ட்ல மரத்தை வளர்க்கணுன்றாங்க, நீங்க மரத்தை வெட்டுறீங்க மாமா?
என்ன மரம் தெரியுமா அது?
தெரியல மாமா.
இதுதான் த- கமலேஷ், சீம கருவேல மரம்பாங்க. இது வந்து மூணு பேர் மூணு பேர் இருக்கு தமிழ்நாட்டுல. சீம கருவேல மரம், காட்டு கருவேல மரம், ஆஹ் வேலிக்காத்தான்னு சொல்லுவாங்க அந்த மரத்தை பேரு. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பரவலா ஒரு தமிழ்நாடு ஃபுல்லா அந்த மரம் வளர்ந்துருக்கு. ஆனா இந்த மரம் வளர்றதுனால வந்து மற்ற ம மரம்லாம் இருக்கு பாத்தியா? ஆஹ் வே புளிய மரம், வேப்ப மரம், பொங்க மரம், மூலிகை செடிகள் எதுவுமே இந்த மரம் மரம் வந்து வளரக்கூடாது. ஏன்னா இது தண்ணி அவ்வளோ தண்ணி அஹ், தண்ணி இல்லைனாலும் இந்த மரம் வள வளரும். எப்படின்னா காற்றுல காற்றுல வந்து ஈரப்பசம் இருக்கு, அது உள்வாங்கிட்டு இந்த மரம் வளரும், கண்டிப்பா வளரும். இந்த மரம் வந்து இந்த மரத்தினால வந்து பறவைகள் கூடு கட்டி வாழ வாழாது இந்த மரத்துல. ஏன்னா அந்த பறவைகள் கூடு கட்டி எந்த எந்த பறவைகளும் பார்க்க முடியாது பார்க்க முடியாது. கமலேஷ், இந்த மரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்தது கமலேஷ். ஜமைக்கா, மெக்சிகோ, தென் அமெரிக்கால தான் இது பூர்வீகம் கொண்டது மரம். இந்த விதை வந்து சொட்டு தண்ணி இல்லாம இது வந்து வளரும். விவசாயிகளுக்கும் இந்த மரம் வந்து இந்த மரம் வளரணும்னா நிலத்தடி நீர் நிலத்தடி நீரும் கு- குறையுது. நம்ம மரம் இது கால்நடை மரம் மாடுலாம் இருக்கு பாத்தியா, அவன் இந்த மாடுகளுக்கு புல் இல்லாம இந்த மரம் வந்து தடுக்குது. இது வந்து ஒரு முள்ளு குத்துனா மனிதர்களுக்கு, பறவைகளுக்கு, விலங்குகள் எதுவுமே வந்து ஒரு உயிருக்கு ஆபத்தான ஒரு ஆபத்து ஏற்படுத்தும். இது முள் வந்து நச்சுத்தன்மை உள்ள மரம். இது அமெரிக்காவில தடை பண்ணிட்டாங்க மரம் மரத்தை வந்து.
ஓ, அப்படியா மாமா?
ஏன் தெரியுமா அது? இது வந்து நச்சு மரம்னு ஒரு அவங்க பேர் வச்சுட்டாங்க. இது நச்சு தடை பண்ணிட்டாங்க. இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா வாழ்ந்துட்டு இருக்குது. நம்ம இது மாசம் சுற்றுச்சூழல் மாசம் சொல்றீங்களா, அதனால வந்து இந்த மரத்தை வெட்டினாதான் நம்ம வந்து எல்லா மரத்துக்கும் வாழ முடியும், நம்மளும் வாழ முடியும்.